இன்றைய நற்செய்தி மார்க்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் எட்டு, இறை வார்த்தைகள் இருபத்தி ஏழு முதல் முப்பத்தி மூன்று முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடருடன் பிலிப்பு செசாரியாவை சார்ந்த ஊர்களுக்கு புறப்பட்டு சென்றார். வழியில் அவர் தம் சீடரை நோக்கி, நான் யாரென மக்கள் சொல்கிறார்கள் என்று கேட்டார். அதற்கு அவர்கள் அவரிடம், சிலர் திருமுழுக்கு யோவான் எனவும், வேறு சிலர் எலியா எனவும், மற்றும் சிலர் இறைவாக்கினருள் ஒருவர் எனவும் சொல்கின்றனர் என்றார்கள். ஆனால் நீங்கள் நான் யார் என சொல்கிறீர்கள் என்று அவர் அவர்களை கேட்க, பேதுரு மறுமொழியாக, நீர் மெசியா என்று உரைத்தார். தம்மை பற்றி எவரிடமும் சொல்ல வேண்டாம் என்று அவர்களிடம் அவர் கண்டிப்பாய் கூறினார். மானிட மகன் பலவாறு துன்பப்படவும், மூப்பர்கள், தலைமை குருக்கள், மறைநூல் அறிஞர்கள் ஆகியோரால் உதறி தள்ளப்பட்டு கொலை செய்யப்படவும், மூன்று நாட்களுக்கு பின் உயிர்த்தெழவும் வேண்டும் என்று இயேசு அவர்களுக்கு கற்பிக்க தொடங்கினார். இதையெல்லாம் அவர் வெளிப்படையாகவே சொன்னார். பேதுரு அவரை தனியே அழைத்து கடிந்து கொண்டார். ஆனால் இயேசு தம் சீடர்கள் பக்கம் திரும்பி பார்த்து பேதுருவிடம், என் கண்முன் நில்லாதே சாத்தானே, ஏனெனில் நீ கடவுளுக்கு ஏற்றவை பற்றி எண்ணாமல் மனிதருக்கு ஏற்றவை பற்றியே எண்ணுகிறாய் என்று கடிந்து கொண்டார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளை, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நற்செய்தி வாசகத்திலே நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நான் யார் என மக்கள் சொல்கிறார்கள் என்ற கேள்வியை சீடர்களிடத்திலே கேட்கிறார். சீடர்கள் மக்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை குறித்து சொல்லுகிறார்கள். இன்னுமாக பேதுரு இயேசுவை மெசியா என்று சொல்லுகிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் நம்முடைய வாழ்க்கையிலே நம் ஆண்டவர் இயேசுவை போல நம்மை குறித்து நம்முடைய குடும்பத்தில் உள்ளவர்கள் என்ன நினைக்கிறார்கள், நம்மோடு பணி செய்யக்கூடியவர்கள், படிக்கிறவர்கள் என்ன நினைக்கிறார்கள் என்பதை அவ்வப்போது கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டும். அப்படி கேட்கிற பொழுது நம்மோடு இருக்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடியது எல்லாம் நாம் நம்முடைய மனதிற்குள் எடுத்துக்கொண்டு அதை குறித்து மகிழ்ச்சி அடைவதோ கவலைப்படுவதோ தேவையில்லை. அறிந்து கொள்வதற்காக நம்மை நம்மோடு இருப்பவர்கள் எப்படி புரிந்திருக்கிறார்கள், என்ன நினைக்கிறார்கள் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அதற்காகத்தான் இந்த கேள்வி. அப்படி நம்மோடு இருப்பவர்கள் நம்மை குறித்து சொல்லக்கூடிய வார்த்தைகள் ஏன் அப்படி சொன்னார்கள், நம்முடைய நடவடிக்கைகள் எப்படி இருக்கிறது என்பதையெல்லாம் குறித்து நாம் தான் அலசி ஆராய்ந்து பார்க்க வேண்டும். எதற்காக இந்த கேள்வியை எல்லாம் நம்மோடு இருப்பவர்களிடத்தில் நாம் கேட்க வேண்டும்? நம்மை சரிபிடித்து கொள்ள, நம்மை இன்னும் சிறந்த அன்பு நிறைந்த மனிதர்களாக, நீதியும் உண்மையும் நேர்மையும் நிறைந்த மனிதர்களாக மாற்றிக்கொள்வதற்காக. பல நேரங்களிலே நம்மோடு இருப்பவர்கள் நம்மை குறித்து நல்லதை பேசுவது கிடையாது. நம்மிடத்தில் இருக்கக்கூடிய சிறு சிறு குறைகளையே பெரிய குறையாக பேசி நம்மை காயப்படுத்துவதுதான் உண்டு. எனவே அதை நினைத்து நாம் வருத்தப்பட தேவையில்லை. நமக்கு தெரியும் நாம் என்ன செய்து கொண்டிருக்கிறோம் என்று. எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, அறிந்து கொள்ளுங்கள். ஒருவேளை நாம் செய்யக்கூடிய செயல்களில் தவறு இருக்கலாம். அதை நாம் சரி செய்து கொள்வதற்கு இது உதவியாக இருக்கும். அதே போல ஒவ்வொரு நாளும் நம்மையே நாம் ஒரு சுய ஆய்வுக்கு உட்படுத்த வேண்டும். அதை ஆன்ம சோதனை என்று சொல்லுவார்கள். என்று சரியான நேரத்தில் நான் எழுந்தேனா? என்னுடைய கடமைகளை சரியாக செய்தேனா? என்னுடைய வார்த்தையில் என்னுடைய செயலில் அன்பு உண்மை இருந்ததா? யாரையாவது காயப்படுத்தினேனா? யாருக்காவது உதவி செய்ய தவறினேனா? என்றெல்லாம் நாம் நம்மை குறித்த ஒரு ஆன்ம சோதனைக்கு ஒவ்வொரு நாளும் நம்மை உட்படுத்த வேண்டும். அந்த ஆன்ம சோதனையிலே நாம் ஏதாவது தவறு செய்திருந்தால் அதை சரி செய்து கொள்ள வேண்டும். இது ஒரு அருமையான பழக்கம். இது நாம் குடும்பமாக இணைந்து செய்யலாம், அல்லது தனிப்பட்ட விதத்திலே படுக்கைக்கு செல்வதற்கு முன்பாக செய்யலாம். ஆனால் எதை குறித்தும் நாம் கவலைப்பட தேவையில்லை. மாறாக ஆண்டவரே, இந்த நாளை கொடுத்ததற்காக, இந்த நாளில் இந்த அனுபவத்தை கொடுத்ததற்காக நன்றி என்று சொல்லிவிட்டு நம்பிக்கையோடு மன நிறைவோடு நாம் படுக்கைக்கு செல்ல வேண்டும்.
அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மோடு இருப்பவர்களை குறித்து நாம் பேசுகிறோம். அவர்கள் இப்படி அப்படி என்றெல்லாம் பல கருத்துக்களை சொல்லுகிறோம். அப்படி கருத்துக்கள் சொல்லுகிற பொழுது நாம் தேவையில்லாமல் பிறரை தீர்ப்பிடுகின்றோமா? தேவையில்லாமல் பிறரை நாம் பொறாமையின் வெளிப்பாடாக குறை பேசுகிறோமா? என் அன்பிற்குரியவர்களே, உங்களுடைய வார்த்தையில் அன்பும் அக்கறையும் இருக்க வேண்டும். கனி இருக்க காய் கவர்ந்தற்று, கனி போன்ற சொற்கள் இருக்கின்ற பொழுது கசக்கும் காய் போன்ற வார்த்தைகளை நாம் பயன்படுத்த தேவையில்லை. நம்மோடு இருப்பவர்கள் வளர வேண்டும், நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணம் மட்டுமே நம்மிடத்தில் மேலோங்கி இருக்க வேண்டும். அதே போல இந்த நற்செய்தியிலே பார்க்கிறோம், முதலில் இயேசுவை மெசியா என்று உண்மையாக அறிவிக்கிற பொழுது பேதுருவை ஆண்டவர் இயேசு பாராட்டுகிறார். அவர் தன்னுடைய சிலுவை பாடுகளை குறித்து பேசுகிற பொழுது இது வேண்டாம் என்று பேதுரு தடுக்குகிற தடுத்த பொழுது அவரை திட்டுகிறார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, எல்லா நேரங்களிலும் எல்லாரையும் நாம் பாராட்டி கொண்டே இருக்க வேண்டும் என்பதல்ல. தவறு செய்தால் தவறு என்று சொல்வதும், நன்மை செய்தால் சரியானதை செய்தால் சரி என்று சொல்லுவதும் ஒரு இறைவாக்கினருக்குரிய பண்பு. அது நம் ஒவ்வொருவருக்கும் தேவை. நம்முடைய பிள்ளைகள் தவறு செய்கிற பொழுது அதை கண்டிக்கவும், அவர்களுக்கு சுட்டி காண்பிக்கவும், நல்லது செய்கிற பொழுது அவர்களை பாராட்டி உற்சாகப்படுத்துவதும் நம் ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கிறது. உன் கோலும் நெடுங்கழியும் என்னை தேற்றும் என்ற திருப்பாடலுடைய வசனத்திற்கு ஏற்ப நாம் கண்டிக்கவும் அக்கறை உள்ளவர்களாகவும் இருப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். எங்கள் மீட்பரே, மெசியாவே, இதோ இந்த நாளிலே தங்களுடைய திருமண நாளை பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இவர்கள் மனம் விரும்பும் அருள் ஆசீர்வாதங்களை கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலே இயேசு ஆண்டவரே, மக்கள் என்னை யார் என்று நினைக்கிறார்கள் என்று கேட்டீரே, இதோ நாங்கள் உம்மை எங்களுடைய நண்பராக, தாயாக, தந்தையாக, நல்ல ஒரு வழிகாட்டியாக என்று பார்க்கிறோம். நீரே இந்த நேரம் வரை எங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து வருகிறீர். எங்களுக்கு தேவையான நன்மைகளை செய்து எங்களை வழிநடத்தி வருகிறீர். நன்றி ஆண்டவரே. உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம். நீர் செய்யக்கூடிய எல்லா நன்மைகளையும் நினைத்து நாங்கள் எந்நாளும் உமக்கு நன்றி உள்ளவர்களாய் இருக்கிறோம். இதோ அந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை தீய பழக்க வழக்கங்களிலிருந்து எங்களுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. இதோ எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் தங்கியிருக்க செய்தருளும். இதோ இந்த நாளில் நாங்கள் மேற்கொள்ளக்கூட கூடிய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து நீர் பாதுகாத்தருளும். எந்த நோய் நொடிகளும் எந்த தீய சக்தியின் ஆதிக்கமும் எங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இதோ இந்த நாளிலும் அரசு பொது தேர்வு எழுதி கொண்டிருக்கக்கூடிய, அதற்காய் தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே இவர்களுக்கு நல்ல உடல் உள்ள சுகம் கொடுத்து இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதியும். இன்னுமாய் எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. இறப்பை புரிந்து கொள்ளவும் ஏற்றுக்கொள்ளவும் மனப்பக்குவத்தை தாரும். உத்தரிக்க நிலையில் இருக்கக்கூடிய ஆன்மாக்களுக்கு நீரே உம்முடைய விண்ணக பேரின்ப வீட்டிலே உம்முடைய மேலான இரக்கத்தினால் இடம் கொடுப்பீராக. இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தினாலாய் அமையட்டும். எத்தனையோ பெற்றோர்கள் இதோ தங்களுடைய பிள்ளைகளுடைய திருமண வாழ்விற்காக, குழந்தை செல்வத்திற்காக, வேலை வாய்ப்பிற்காக ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய வேளையிலே ஆண்டவரே, இதோ இந்த பிள்ளைகளுடைய விண்ணப்பங்களுக்கு நீர் செவி சாய்த்தருளும். இன்றே அவர்கள் மனம் குளிரும்படியான ஆசீர்வாதத்தை கொடுப்பீராக. இயேசு ஆண்டவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் இருப்பவரே, இதோ எங்கள் வீட்டை ஆசீர்வதியும், எங்களுடைய தொழிலை ஆசீர்வதியும், எங்களோடு கூட இருந்து நீரே வழி நடத்த வேண்டுமாய் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.